வணக்கம் நண்பர்களே, welcome to to Logan T N P S C YouTube channel. Friends, இன்றைக்கி நாம் திருக்குறளில் ஊக்கமுடைமை அப்படிங்கிற பகுதியிலேருந்து ஒரு ஐந்து திருக்குறளும் அதோடைய பொருளை பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம தலைப்பு பார்த்திங்கன்னா ஊக்கமுடைமை. அதில் ஐந்து குறள்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறள் எண் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினுந்தல்லாமை தீ நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினுந்தள்ளாமை நீர்த்து. அப்படின்னா என்னன்னா, நினைப்பதையெல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்க வேண்டும். அது கை கூடாவிட்டாலும் அதற்காக அந்த நினைப்பை கைவிடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய நினைவுகள் வந்து, அதாவது ஒரு விஷயத்தை பற்றி நம்ம நினைக்கிறோம்னா அது வந்து உயர்ந்த நினைப்பாகவே இருக்கணும். அது வந்து நமக்கு கிடைக்கிது கிடைக்கல, அதுக்காக அந்த நினைப்பை வந்து கைவிடக்கூடாது. உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு இது இருக்குது, உங்களுக்கு வந்து எப்படி ஒரு நம்ம ஒரு நல்ல நிலைக்கு அடையணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இலக்கை நீங்கள் வச்சுருப்பீங்க. அந்த இலக்கு நீங்கள் வந்து உயர்ந்த நிலையிலே அந்த இலக்கை வச்சுக்கிட்டு இருக்கணும். ஒருவேளை அது கை கூடாத சமயத்திலையும் கூட அந்த நினைப்பை மட்டும் நீங்கள் கைவிடக்கூடாது. அதுதான் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ள மற்றது தள்ளினதும் தள்ளாமை நீர்த்துன்னு. அடுத்தது, சிதைவிட தொல்கார் உறவோர் புதையும் பிற் பாட்டுப்பாங்கு களிறு. சிதைவிடா தொல்கர் உறவோர் புதையம்பிர் பட்டுப்பான்றுங்களிறு அப்படின்னு என்னன்னா, உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல். சரிங்களா? உடல் முழுவதும் அம்புகள் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல் ஊக்கமுடைய ஒருவர் ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதை கலப்படி கலப்படம் கிடைக்க மாட்டாங்க. சரிங்களா? என்னன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட இயலாத நிலையிலும் சரி, அதை எதிர்த்து நிற்கிற ஊக்கமுடையவர்கள் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதுதான் இந்த சிதைவிடாத தொல்கர் உறவோர் புதையம்பிர் பற்றுப்பன்று களீறு. அம் அதாவது உடல் முழுவதும் ஆயிரம் அம்புகளால் துளைக்கப்பட்ட யானை எப்படி அதை எதிர்த்து நிற்கிதோ அதுமாரி ஊக்கமுடையவரை ஊக்கமுடையவரும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய இது வந்தாலும் அதை வந்து எதிர்த்து நிற்பாங்களே ஒழிஞ்சு அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அதுதான் இந்த குறளோட விளக்கம்.
அடுத்து உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு அப்படின்னா அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமை கொள்ள வழியே இல்லை. அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. ஒருவங்களுக்கு உன்னால் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும், சரிங்களா? அவங்கள தான் வந்து அது பொருளாகவோ ஏதோ ஒரு வழியிலையோ நீங்கள் கொடுக்கும்போது நீங்கள் அந்த இடத்துல வந்து அவங்க என்னவாக இருப்பாங்க, வள்ளலாக இருப்பாங்க. அப்படி அந்த பொருளையோ இல்லை ஏதோ ஒரு உதவியோ செய்ய முடியாதவர்கள் நாங்கள் வள்ளல்கள் அப்படின்னு சொல்லி சொல்வதற்கு வழி இல்லாதவர்கள் சொல்வதா இது. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் எனும் செருக்கு. அள்ளி வழங்கும் ஆர்வம் இல்லாத ஒருவர் தம்மை வள்ளல் என பெருமைப்பட்டு கொள்ள வழியே இல்லை. அடுத்தது பரியது கூர்ங்கோட்டாதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டாதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின் அப்படின்னா உருவத்தை விட உருவக்கமே வலிமையானது என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இது. அதாவது கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளும் கொண்ட யானை, சரியா, அதாவது தன் உருவத்தில் பெரிசாகவும் கூர்மையான தன்னோட தந்த தந்தம் தந்தம் வச்சிருக்கிற யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சு நடுங்குவது தான் அடங்குவதுதான் பரியது கூர்ங்கோட்டாதாயினும் யானை வெறுவும் புலிதா குறின். அந்த யானை நினச்சா அந்த புலியை தன்னோட உருவத்துக்கும் தன்னோட தந்தத்துக்கும் தந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த வலிமைக்கும் அந்த புலியை வந்து அதை அதை என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் அந்த உருவத்தை வச்சுக்கிட்டு, சரிங்களா, அந்த உருவத்தை வச்சு அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுக்கிட்டு அது ஊக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் தன்னை விட உருவத்தில் சிறிய புலியை பார்த்து பயப்படுது. ஆனால் அந்த புலிக்கு ஊக்கம் இருப்பதனால தான், அதாவது தன்னை விட பெரிய உருவமாக இருந்தாலும் நம்முடைய குறி அதுதான் அப்படின்னு சொல்லி அந்த இலக்கை நோக்கி அது போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து புலியோட ஊக்கம். அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா பரியது கூர்ங்கோட்டாதாயினும் வெறுவும் புலிதா குறின். என்னதான் உருவத்தில் பெருசாக இருந்தாலும் அது வந்து த த தான் வந்து ஊக்கம் இன்மையால் தன்னை விட பய உருவத்தில் சிறிய புலியை பார்த்து பயம் கொள்கிறது. அடுத்து உரமொருவர்க்குள்ளா வெறுக்கையா தில்லர் மரமாக்கதலே வேறு.
உருவ மரவர்கள் முருமொருவர்க்குள்ள வெற்கையால் தில்லார் மரமேற்கதல்லே வேறு. அதாவது மனதில் உறுதியான ஊக்கமில்லாதவர்கள் உருவத்தில் மனிதர்களாக காணப்பட்டாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. சரிங்களா? மனசில் ஒரு மனிதனோட மனதில் எந்த மனிதனோட மனதில் ஊக்கம் இல்லையோ அவன் உருவத்தில் மனிதனாக இருந்தாலும் மரங்களுக்கும் அவர்களுக்கும் வேறுபாடு இல்லை. ஏன்னா மரம் வந்து உடனே நட்டு வச்சா அது அப்படியே தான் இருக்கும். காற்றடிச்சு ஆடும், இல்லைன்னா அப்படியே அமைதியாக இருக்கும். அதனால் எந்த அதாவது வந்து அப்படியே தான் நின்றுட்டுருக்கும். அதுமாரி தான் அதுமாரி ஊக்கமில்லாத மனிதர்கள் மனிதர்களாகவே காணப்பட்டாலும் அவர்களுக்கும் மரங்களுக்கும் வேறு வேறுபாடு இல்லை. அதுதான் இந்த உறவுமொருவர்க்குள்ள வெறுக்கையாதில்லார் மரமாக்கதில்லை வேறு. ஒரு மனுஷனுக்கு மனதில் ஊக்கம் வேண்டும். அப்படி ஊக்கம் இல்லாதவன் மரத்திற்கு சமமானவன் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த குறளோட விளக்கம். நண்பர்களே, நாம் இன்றைக்கி எடுத்த இந்த டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வகுப்பில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். அதை நாங்கள் அடுத்த இதில் சரி செஞ்சுக்குவோம். நீங்கள் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவாங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.